ரொம்ப அற்புதமான எங்கள் பாட்டியோட ஸ்டைலில் தான் நான் வந்து பண்ணியிருக்கிறேன். எங்கள் பாட்டி சமையலே வந்து அவ்வளோ ருசியாக இருக்கும். பட்டு இப்போ அவங்களால முடியல. அவங்க சமைச்சு சாப் ஒரு வாய் சாப்பிட்டாலே வயிறு நிறையும். அந்த அளவுக்கு வந்து சூப்பராக சமைப்பாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வடை குழம்புக்கு வந்து வடைக்குண்டான என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் போடுறோன்னு பார்த்துக்கலாமா? வடைக்கு வந்து பல்லாரி ரெண்டு பல்லாரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா, பெருஞ்சீரகம், உப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து அரைச்சிட்டு இதை கூட ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு ஊற வச்சுருக்கிறேன். இதை மிக்சியில் அரைச்சிட்டு அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கடலைப்பருப்பு அரைக்க போகிறோம். இதுக்கு வடைக்கு வந்து எப்போவுமே இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இது வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம குழம்பு கூட்டி வச்சுட்டு அது கொதிச்சிட்ருக்கிற டைமில் வடையை போட்டு அதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான பொருள் வந்து பல்லாரி ஒரு ரெண்டு பல்லாரி, அப்புறம் பெரிய சைஸ் தக்காளி ஒன்று, பச்சை மிளகாய் ரெண்டு கீரை வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ வந்து அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சாச்சு. இப்போ ரெண்டு ஸ்பூன் ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கருவேப்பிலை, அப்புறமா இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கிடுவோம். இப்போ நல்லா வதங்குறதுக்காக மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மூடி வச்சு தக்காளி வெங்காயம் அதெல்லாம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து மசாலா வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நான் கொத்தமல்லி கொஞ்சம், காஞ்ச மிளகா மூணு காஞ்ச மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், மிளகு, பெருஞ்சீரகம், சின்ன ஜீரகம், கொஞ்சமாக சாப்பாட்டு அரிசி, கருவேப்பிலை, தேங்காய், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து வறுத்துக்கலாம். இப்போ அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்ருக்குறேன். இப்போ இது எல்லாத்தையுமே இதில் போட்டுக்கிடுவோம். தேங்காவையும் இதில் போட்டுக்கிடுவோம். இந்த வறுத்து அரைக்கிற குழம்பு வந்து நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். நம்மளுக்கு இதுதான் மசாலா, வேறு எதுவும் மசாலா போடுறது கிடையாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா வந்து இதில் ஆட் பண்ணிக்கிடுவோம்.
நான் வந்து லாஸ்ட்டு வீடியோவில் சொன்ன மாதிரி தான், எந்த மசால் பொடி போட்டாலும் முதல்ல அந்த தக்காளி வெங்காயத்து கூட ட்ரையாக நல்லா வதக்கிக்கோங்க. முதல்லையே வந்து தண்ணியை வந்து ஆட் பண்ணக்கூடாது. அந்த ட்ரையாக வதக்கும் போது அது ஒரு வாசனையாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணாதவங்க இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்ப நல்லா கூட்டி விட்டுட்டேன். அது கொதிக்கட்டும். கொதிக்கிற கேப்பில் நம்ம வந்து வடையை போட்டு எடுத்துக்கிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வடையும் போட்டுட்டேன். இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து நம்ம வடையை போட்டுக்கிடுவோம். வடையை போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வடை எல்லாம் ஊறி போய் சூப்பராக இருக்கும். குழம்பு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபைனலாக வந்து தாளித்து விட்டுக்கலாம். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பிரமாண்டமாக சூப்பராக வந்திருக்குன்னு.